வணக்கம் நண்பர்களே, Nilavu Magal யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று உங்களுக்கு ஒரு மேஜிக் சொல்றேன். பாசிட்டிவா நினைச்சு பாருங்க, நிச்சயம் அது உங்க வாழ்க்கையே மாற்றும். நமக்கு எல்லாரும் advice பண்ணுவாங்க, பாசிட்டிவா ஆயிரு, நெகட்டிவா யோசிக்காதேன்னு சொல்லுவாங்க. சொல்லுது ஈஸி, ஃபாலோ பண்றது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா உண்மையிலே நாம் நம்பினா முடிக்க முடியாது எதுவுமே இல்ல. ஒரு ஊருல ஒரு ஞானி இருந்தாரு. எல்லாரும் அவங்க கிட்ட தங்கள் பிரச்சனைய சொல்லுவாங்க. அந்த ஞானி மிக அமைதியா கேட்டுக்கிட்டு எல்லாருக்கும் நல்ல அறிவுரை சொல்வாரு. ஒரு நாள் ஒரு பெண் அந்த ஞானியிட வந்தா. என் கணவரை காணவில்லை, எங்க சென்னாருன்னு தெரியல. என் பசங்களுக்கு பசிக்கு சூட என்னால சாப்பாடு போட முடியல, என்ன பண்ணதுன்னே தெரியலன்னு அழுதா. மகளே, உன் வாழ்க்கையில நல்லது எதுவுமே இல்லையா? அதோ பக்கத்துல அருவி ஓடுது, பறவைகள் பறக்குது, அழகான பூங்காற்று வீசுது. இவையெல்லாம் கடவுளின் அற்புதமான படைப்புகள். நமக்கு கிடைச்ச ஆசிர்வாதத்தை பார்த்து மகிழ்ந்து வாழணும். இறைவனின் சொர்க்கத்துக்குள்ளேயே இருந்தாலும் குறைகள் சொல்லவங்க இருப்பாங்க. ஆனா நாம எதை கவனிக்கிறோமோ அதுதான் நமக்கு உண்மையாகும். நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை எதிர்பார். அப்போ வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும். இந்த கதையில நாம் ஒரு முக்கியமான விஷயம் கத்துக்கிறோம். optimistic ஆக இருங்க. அதாவது எல்லாத்துலயும் இருக்கிற நல்ல பக்கம் மட்டும் பாருங்க. நல்லது நினைச்சா நல்லதா தான் நடக்கும். தீர்வு நமக்கு இருக்கு. ஒவ்வொரு நாள் காலை எழும்போது இன்னும் என்னால் ஒரு நல்ல நாள்னு யோசிங்க.